ஏழு படைகளுடன் பிறந்ததா உனக்கு பாடை விட்டாள் ஒரு பெயரா, நீ தானாக தோன்றியதா உனக்கு தான் தோண்டி ஒரு பெயரா, நீ சொர்க்கலோகம் ஆண்டதால் உனக்கு சொர்க்க நாச்சி ஒரு பெயரா என்றுதான சொல்லி எல்லோ என்ன பெயர் நாமம் தான் கொடுத்து அடியம்மா முப்பூடாதே, அடியம்மா முப்பூடாதே, அம்மா என்னுடைய வார்த்தைகள்
தாலே வேறா தாலே வேறா லே வேறா நல்லோ போடாதே போடாதே வார்த்தை கேளோ
ஏடி அம்மா போடாதே,
எடியம்மா
போடாதே,
என்னுடைய
வார்த்தைகளே.
உங்க ஊரை சொல்லியாச்சு, உங்க பேர் சொல்லியாச்சு, அது மட்டும் இல்லை என்னனாலும் வாங்கிக்கோங்கன்னாரு.
ஆமா, சொல்லியாச்சு. வேற என்ன வாங்கிக்கோங்க சொல்லிட்டாங்க.
ஆண்டவா, சந்தனமாங்காவை விட்டு வெளியே போக வேணுமே, ஆனா எங்களுக்கு சிறிய வரங்கள் எல்லாம் வேணும்.
என்ன ஆனால் என்ன என்ன வரங்கள்லாம் வேண்டும்?
என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன ஐயா?
ஈசா இறைவா, எங்களுக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேணும் தெரியுமா?
ஆமா, எப்பேற்பட்ட வரங்கள்?
சந்தனமாங்காவை விட்டு வெளியே போக வேணுமே, ஆனா குளிப்பதற்கு தெப்ப கோலம், என்ன
ஆனால்
தெப்பகுளம்
குளிப்பதற்கு தெப்ப கோலம், கும்புட மூலிங்கம் வேணும், நாங்க பூவெடுத்து பூஜை செய்ய ஏ பூங்காவன தோட்டம்,
தெப்பகுளம் லிங்கம் வேணும் ஐயே தோட்டம் வேணும்
என்னை வீட்டிருக்க வெப்ப மரம், என்னை விளையாட ஆலமரம், ஏ புருஷன் வேறு இல்ல, நாங்க பூவையற ஆள, ஏ கணவேனே இல்ல, நாங்க கன்னி பண்ணா இருக்க வேணும், என் மன்னவனே இல்ல, நாங்க மங்கைகளா வாழ வேணும்.
மரம்
சாமி கொண்டவனோ இல்லாமல், ஏ கொண்டவனோ இல்ல, நாங்க குமரிகளா இருக்க
கொண்டவானோ
குமரிகளா நாங்க ஆனரம் இல்ல, நாங்க அரசாலே வேணுமானா என்ன முப்புறத்து கோட்டையில, அங்க திரிபுராங்கோட்டையில, ஏ தாண்டாபுரம் அதில எங்களுக்கு கோட்டை போட்டு வேணும் ஐயோ என்று முப்போடாதே கேட்ட போது, ஏ முப்போடாதே கேட்ட போது ஏ முக்கணனும் அது சொல்வார்.
காட்டா போதே
போடாதே.
கேட்ட போது
முக்கணனோ ஆ பரமேஸ்வரா,
என்னய்யா?
ஈஸ்வரா
திரிபுரமாகிய முப்புறம் கோட்டையிலே, அதாவது எங்களுக்கு என்னமெல்லாம் வேணும் தெரியுமா?
கோட்டையில் என்ன?
குளிப்பதற்கு திராகம், கும்பிட லிங்கம், பூவெடுத்து பூஜை செய்ய நந்தவன தோட்டம், வீட்டிருக்க வேப்ப மரம், விளையாட ஆலமரம்,
தாகம், லிங்கம், தோட்டம், மரம், ஆலமரம்.
ஆலமரம்.
புருஷனே இல்லாமல் பூவையர்களாக இருக்கணும், கணவனே இல்லாமல் கன்னி பெண்களாகவே இருக்க வேண்டும், மன்னவனே இல்லாமல் மங்கைகளாகவே இருக்க வேண்டும், ஆளனே இல்லாமல் ஆனந்திகளாக இருக்க வேண்டும், கொண்டவனே இல்லாமல் குமரி பெண்களாகவே நாங்கள் இருக்க வேண்டும் நாங்கள் இருக்க வேண்டும்.
எப்படி? ஆமாம், வேணும். ஆமாம், எப்படி?
அது மட்டுமல்லை சுவாமி, ஆனவரம் இல்லாமல் அரசாள வேணுமே.
ஆமாம், இல்லை.
ஆனா திரிபுரமாகிய முப்புறம் கோட்டையிலே, முப்புறம் கோட்டை உக்குரம் கோட்டை, உக்குரம் கோட்டை இல்லை, திரிபுரம் முப்புறம் கோட்டையிலே தாண்டாபுரம் அதிலே கோட்டை போட்டு கொடுத்து நூத்தி மூணு லிங்க வரமும் எங்களுக்கு வேணும்.
ஆனா கோட்டையில். ஆமாம், கோட்டையில் கோட்டையில். ஆமாம்
காளி கோட்டை, காந்த கோட்டை, முப்புடாதி கோட்டை அப்படின்னு கோட்டை போட்டு தர வேணும் என்று சொல்ல,
ஆமாம், கோட்டை கோட்டை.
சரி.
ஆமாம்,
அந்த பாப்பாவுக்கு ஒரு கிளாஸ் காப்பி எடுத்து கொடுங்க மச்சான். அவ டாட்டா போட்டதுக்காண்டி காப்பி விடுங்க. ம் காளி கோட்டை பத்தியா ஒன்று பத்து தாமியா போடுதா?
அம்மா பாசக்கார பிள்ளை.
பாசக்கார பிள்ளை அப்படியா?
ம் பே ஆ பே ஆமா தங்கச்சி பிள்ளை தான் மருமவா.
உன் தங்கச்சி பிள்ளையா? தங்கச்சி பிள்ளை மருமகளா?
ஆமா.
பிறகு மாப்பிள்ளை இருக்கா உன் வீட்டில்?
ஆ என்னய்யா?
உன் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கா?
இருக்காரு இருக்காரு.
இருக்காரா?
ஆமா ஆமா.
சரி.
வா.
அவனுக்கு வயசு
வயசு பதினாலு பதினஞ்சு பதினாறு வயசு ஆயிட்டு.
பதினாறு வயசு ஆயிடுதோ?
ஆமா.
பேத்தியாளா? நீங்களே சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க, என்ன பேத்தியா?
பாய்
அம்முக்குட்டி
பாய்.
அம்முக்குட்டி.
ட்ரெஸ்ஸை பார்த்து தெரிய வேண்டாமா என்ன பிள்ளைன்னு? நீ வாய் மட்டும் பேசியிருந்தியாடா.
ஆ அண்ணாவி, போன கொடையில் நம்ம பாப்பாக்கு ஒரு ட்ரௌசரும் ஒரு டிஷர்ட்டும் போட்டு விட்டேன்.
என்ன? சரி.
பார்க்குறவங்கெல்லாம் இந்த பையனுக்கு ஒரு வயசு ஆயிட்டா, இந்த பையன் பால் குடிப்பானா மாட்டுப்பால் அப்படின்னு கேட்காங்க.
என்ன ஒரு வயசு ஆயிட்டுதா? ஆமா ஆமா ஆமா. எல்லாரும் ஒண்ணு போல தானே போட்டுக்கோ.
மாமா அப்படி சொல்லாதீங்க, அது தப்பு.
ஆமா. என்ன? ஆ என்ன?
அந்த காலத்தில் தான் ஆம்பளைங்க உழைக்க போகணும், பொண்ணுங்க அடுப்படியில் இருக்கணும்னு கட்டு.
சரி சரி.
இப்போ அப்படி கிடையாது, பொண்ணுங்களுக்கும் சரி சமம்.
இப்ப என்ன? ஆமா
நம்ம நாட்டையே நான் நம்ம ஊரையே ஆண்டாங்களே
ஆமா. நாட்டையே ஆண்டாங்க.
நாட்டவே ஆண்டாங்க பெண்கள்.
யாரு?
ஆ பெண்ணு பெண்ணு.
பெண் நாட்டை ஆண்டது பெண்ணுமா?
ஆ எலிசபெத் ராணி இருக்காங்கல்ல, அவங்களும் நாட்டை ஆளுதவங்க தான்.
ஆமா. யார பிள்ளைன்னு ஓட்டணும். ஆமா ஆமா
நம்ம அம்மா ஆண்டாங்களே நாட்டை, அவங்களும் ஒரு பொம்பளை தான்.
ஆமா ஐயா. நாட்டை ஆண்டாங்க, கார் ஓட்டுதாங்க, பிளஸர் ஓட்டுதாங்க,
ஆமாம் ஆமாம், ஃப்ளைட்டு.
ஏ இரு, ஏற பிளேனே ஓட்டுதாங்க, நீ என்ன ப்ளஸரும் காரையும் சொல்லிக்கிட்டு கிடக்க?
டக்கு மோட்டார் ஓட்டு. ஆமா. கீழே இருந்தே மேலே என்ன?
ஏனே நான் சைக்கிள் ஓட்டுவேன், ஸ்கூட்டி ஓட்டுவேன், கீர் வச்ச வண்டி ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன்.
சரி, ஸ்கூட்டி ஓட்டுவீங்க, ஓட்டுவீங்க, ஆமா, எங்க மாமா எங்க அத்தை எங்க அத்தைக்கு ஓட்டுவோம், சொல்லி கொடுப்போம், ஓட்ட சொல்லி கொடுப்போம். ஆ ஆ சரி. ஐயோ, நீங்க அத்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படி நல்லா சொல்லணும்.
சரி,
அத்தை புதுசு எப்படி இருக்கும்?
சொல்லுங்க.
ஆமா,
ஏமா ஏனே?
சரி.